திருவாரூர் மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் கொரோனா நோய் தொற்று தடுப்பூசி பணிக்காக உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் வீடு வீடாக சென்று பரிசோதனை மேற்கொள்வதற்கு ஏதுவாக உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளுக்கு பல்ஸ் ஆக்சிமீட்டர், தம்ஸ் ஸ்கேனர் உள்ளிட்ட மருத்துவ உபகரணங்களை சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றுத்துறை மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார். நிகழ்ச்சிக்கு திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மற்றும் மாவட்ட ஊராட்சித் தலைவர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதற்கட்டமாக திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நானூற்று முப்பது ஊராட்சிகளுக்கும் ஆயிரத்தி ஐநூறு பல்ஸ் மீட்டர், ஆயிரத்தி ஐநூறு தர்மா ஸ்கேனர் உள்ளிட்ட மருத்துவ உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இதன் மூலம் கிராம பகுதியில் ஒரு வாரத்தில் ஒரு லட்சம் பரிசோதனை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருக்கிறது. மேலும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆக்சிஜன் படுக்கைகள் ஐநூற்று நாற்பதாக உயர்த்தப்பட உள்ளது என அமைச்சர் மெய்யநாதன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் மணிவண்ணன் பொறுப்பு, திட்ட இயக்குநர் தெய்வநாயகி, மருத்துவக் கல்லூரி முதல்வர் ஜோசப் ராஜ், உதவி இயக்குநர் ஊராட்சிகள் பழனிசாமி, மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் புண்ணியகோடி, மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் கலியபெருமாள் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
தலைவர் ஆர் மாலினி, ராயநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் சுப்பிரமணியன். அவர்களைத் தொடர்ந்து வைப்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் we Pavadirayan.